Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ப்ரௌனி தான் செய்கிறோம். வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு சொல்லி போய் பார்க்கலாம். நம்ம வந்து ப்ரௌனி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பிளாக் சாக்லேட்டும் ப்ரௌன் சாக்லேட்டும் எடுத்திருக்கேன். ஒரு 200 கிராம் சாக்லேட் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து டபுள் பாய்லர் வச்சு சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. வாங்க எப்படி மெல்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வந்து மெல்ட் ஆகிருக்கு. அது கூடவே வந்து நான் வந்து சாக்லேட்டை சேர்த்துக்கிறேன். சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், சாக்லேட்டும் நெய்யும் நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகணும். பாருங்கள், சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து சாக்லேட் வந்து கொஞ்சம் நல்லா அந்த ஜில்னஸ் சூடு இல்லாமல் ஜில்னஸ் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரௌனி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். பாருங்கள், சாக்லேட் வந்துட்டு நல்லா ரூம் டெம்பரேச்சர் நல்லா ஜில்னஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இது கூட வந்து சுகரும் எக்கும் கலந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சுகரை வந்து நம்ம இது கூட சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். சுகர் நல்லா கலக்கியாச்சு. நல்லா சுகர்லாம் நல்லா பவுடர்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து 2 தான் போட போகிறேன். ஒன்று ஒன்றா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா முட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மைதா சேர்த்துக்கலாம். மைதா வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். சுகர் ஒரு கப்பு போட்ட மாதிரி மைதா ஒரு கப்பு போடுறேன். இது கூடவே பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நல்லா சலிச்சுக்கலாம். பாருங்கள், மைதா சேர்த்து நல்லா சலிச்சாச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மைதா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இப்போவே இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், ப்ரௌனிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வந்து கேக் டின் வந்து ஊற்றிக்கிறேன். கேக் டின் பாருங்கள், நான் வந்து அலுமினியம் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து எடுத்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், கேக் டின்னில் வந்து ப்ரௌனி மிக்ஸி ஊற்றியாச்சு. இது வந்து நல்லா தட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து மேலே வந்து நம்ம வந்து முந்திரி போட்டுக்கலாம். கூடவே சாக்லேட் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. நல்லா தட்டி விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து குக்கரில் வைக்கல, நான் வந்து பெரிய நல்லா அடிகனமான பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். கேக் டின் வந்து ஒரு கிலோ கேக் டின்னு, அதனால் பெருசாக இருக்கிறனால பெருசாக வச்சுருக்கேன். இப்போ வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், வச்சாச்சு. இதை வந்து நம்ம நல்லா ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஒரு 40 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், நம்ம ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு. பாருங்கள், நம்ம ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சா சொல்லி பார்க்கலாம். கரெக்டாக 45 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்போ வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து எடுத்து சூடாக இருக்கும்போது நம்ம வெளியே எடுக்கக்கூடாது, ஆறணும். இப்போ வந்து நம்ம எடுத்து தூர வச்சிடலாம்.
பாருங்கள், ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்து கீழே வச்சுருக்கேன், கொஞ்சம் சூடாக இருக்குது. இது வந்து சூடு ஆறினோடனே நம்ம எடுத்து நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ரௌனி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.